கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம ஜும்மாவுடைய நாளை நெருங்கி இருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு ஜும்மா தான் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு ஷாபான் மாதமே முடிய போகுது. ரமலான் மாதம் எவ்வளோ சிறப்பாக இருந்தாலும் இந்த ஷாபான் மாதத்துடைய சிறப்பை நம்ம சிறப்பிக்காமல் நம்ம வந்து ரமலானுக்குள் நுழையக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரமலான் மேலே இருக்கக்கூடிய சிறப்பை நோக்கி நம்ம ரமலான் வரலையேன்னு எதிர்பார்ப்போம். வர்றதை வந்து ரொம்ப எதிர்பார்த்து அதில் இபாதத் செய்யலாம்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டு இருப்போம். ஆனால் ஷாபான் மாதத்தை என்னுடைய உம்மத்துகள் கண்டுக்காமல் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அதனால ஷாபான் மாதத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களும் அதிக இபாதத்துக்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இத்தனை இருபது நாட்களாக நீங்கள் செய்யாததை கூட இந்த நாட்களில் செய்து இந்த மாதத்தை சிறப்பிச்சு வைங்க. அதுலேயும் இந்த ஒரு இஸ்மை ஓதுனீங்கன்னா அடுத்த வரக்கூடிய ஒரு வாரத்துக்கும் அல்லாஹுடைய அருள் கொண்டு உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே ஒரு சிறந்தது அமையும். அதாவது வந்து நமக்கு உடல் ரீதியாகவும் அல்லாஹுடைய நிவாரணம் தரக்கூடியதாகவும், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும், மன ரீதியாகவும் அமைதியை கொடுக்கக்கூடியதாகவும், இன்னும் வாழ்க்கையில் நமக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ஒரு இஸ்மு இருக்குது. இந்த ஒரு இஸ்மை மட்டும் நீங்கள் இந்த நாட்களில் ஐநூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஒரே அமர்வில் ஓதி பாருங்க. அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அடுத்த வாரம் வரையும் உங்களுக்கே இதனுடைய பலனை கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா எல்லாருக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னா நம்ம தேவைகள் நிறைவேற மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இல்லாட்டினா நம்ம குடலில் நோய் இருக்கேன்னு பிரச்சனை இருக்கும். இல்லாட்டினா நமக்கு ரொம்ப கவலைகள், துன்பங்கள், துயரங்களாக இருக்கே வாழ்க்கையிலன்னு பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்துக்குமே இந்த ஒரு திருநாமம் போதும். அல்லாஹுடைய சிறப்பு திருநாமமான இதை ஓதிவிட்டாவே நமக்கு எல்லா பலனுமே கிடச்சிரும்னா இதை வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம ஓதிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை ஓதிட்டு உங்கள் துவாவை கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய துவாவை அப்படியே கபூல் செய்து கொடுப்பான். அதுவும் இந்த திருநாமத்துக்கு வந்து சூரா யாசின்லேயே அல்லாஹ் சிறப்பு சொல்லியிருக்கான். முதல்ல அந்த திருநாமம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஏ சலாமு ஏ அல்லா. ஏ சலாமுனா சாந்தி அளிப்பவன் அர்த்தம். ஏ அல்லா அப்படிங்கிறது நம்ம வந்து திருநாமத்தோடு அல்லாஹூ அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாமத்தையும் சேர்த்து ஓதுவது எப்போதும் சிறப்பாக இருக்கும். அதனால் ஏ சலாமு ஏ அல்லா அப்படிங்கிறத அந்த திருநாமம். இதை தான் நீங்கள் ஐநூறு முறை ஓதிக்கொள்ளணும். இதை பற்றி அல்லாஹூ யாசின் சூறாவில் என்ன சொல்கிறான்னா, சாந்தி அப்படிங்கிறது நம்மளுடைய புறத்திலிருந்து தான் வரக்கூடியது. இதை நம்ம மறுமை நாளில் நல்லடியார்களை நோக்கி நம்ம சொல்லுவோம்னு சொல்லிட்டு அல்லாஹுவே வந்து யாசின் சூறால விவரிக்கிறான். அப்படின்னா நீங்கள் உலகத்தில் எதை வேணால் வாங்கிடலாம், ஆனால் அல்லாஹுடைய புறத்துலேருந்து தான் நமக்கு சாந்தி கிடைக்கும். அந்த சாந்தி கிடைச்சா மட்டும்தான் உடலுக்கு ஆரோக்கியமும் மனசுக்கு நிம்மதியும் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமும் தேவையும் நிறைவேறும். அப்போ அப்படிப்பட்ட அருளை தான் நம்ம அல்லாஹுடத்துல இந்த நாளில் நம்ம கேட்குறோம். இன்னும் இதனுடைய அதிகபட்ச சிறப்பாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும்னா, சலாமு அப்படிங்கக்கூடிய வார்த்தை எங்கே இருக்குது? நம்ம சொல்லக்கூடிய சலாமில் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்? நான் உங்களை பார்க்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கும்போது என்ன சொல்கிறீங்க? முதல்ல சலாம் தான் சொல்கிறோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் சலாம் எந்த அளவுக்கு இருக்கணுன்ட்டு அல்லாஹ் வந்து நாடி இருக்கான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம சொல்லக்கூடிய சலாமாக இருக்குது. அப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் அடுத்தவங்களை பார்க்கும்போது சலாம் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு அதிகமாக கேட்க வேண்டிய துவால ஒன்று சலாமாக இருக்குது. நான் உங்களை பார்க்கும்போது சலாம் சொல்கிறேன்னா அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும், அல்லாஹுடைய சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும்னு சொல்லிட்டு நான் துவா செய்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் பதில் சொல்கிறீங்கன்னா எனக்கும் அதே சாந்தியும் அமைதியும் உண்டாகட்டும்னு சொல்லிட்டு எனக்காக நீங்கள் துவா செய்கிறீங்க அப்படின்னா சலாம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நொடியும் தேவைப்படுது. அதனால தான் அல்லாஹு மற்ற எல்லா இபாதத்துக்கு கூட ஒரு நேரம் இருக்குது, ஒரு காலம் இருக்குது, நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆனால் இதை மட்டும் அல்லாஹு கடமையாக்கிட்டான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் மேலே பார்க்கும்போது சலாம் சொல்லணும்னு சொல்லிட்டு. அப்போ அவ்வளோ சிறப்புக்குரிய வார்த்தையை தான் நாம் வந்து இஸ்மாக ஓதுறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய சலாம் ஆகட்டும், ஓதக்கூடிய இந்த இஸ்மாகட்டும், இது எல்லாமே ஒரே பலனை கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு பலன் கிடைச்சா போதும், நமக்கு இம்மை மறுமையுடைய எல்லா நல்லதும் கிடைக்கும், நம்மளுடைய தேவையும் நிறைவேறும். அதனால் இந்த ஒரு இஸ்மை வாரத்தில் ஒரு நாளான ஜும்மா நாளில் நீங்கள் வந்து வியாழக்கிழமை நைட்லேருந்தே கூட ஓடிக்கலாம். எப்போ முடியுமோ அப்போ ஓதி வச்சுக்கோங்க. ஒரு தடவை ஐநூறு முறை ஓதி உங்கள் தேவையை கேளுங்க. எல்லா வித சலாமத்தும் அல்லாஹ் உங்களுக்கு அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். உங்களுக்காக நான் துவா செய்துட்டு தான் இருக்கிறேன். யாராவது டவுட் கேட்டால் நம்ம வந்து அப்போவே வந்து ரிப்ளை பண்ணுறோம் கமெண்ட்டில். துவா செய்கிற சொல்கிறவங்களோடது அது இல்லாமல் துவா செய்ய சொல்லி கமெண்ட் போடுறவங்க தான் நம்ம கமெண்ட்டை படித்து வச்சு நமக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் அவங்க உங்களுடைய தேவைகளை சொல்லியே நம்ம கேட்குறோம். இன்னும் பொதுவாக கேட்க சொல்கிறவங்களுக்கு பொதுவாகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். ஜும்மாவுடைய நாளில் நான் வந்து எப்போயெல்லாம் வந்து துவா செய்யணும் அந்த குறிப்பிட்ட நேரங்கள்லாம் உங்களுக்காகவும் நான் துவா செய்திருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. கண்டிப்பாக ஜும்மாவுடைய லொஹருக்கு பின்னாடியும் அசுருக்கு பின்னாடியும் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அந்த நேரம் துவா ஏற்கப்படும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.